இன்னைக்கு ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு தரமான ஆக்ஷன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்துடைய பேர் Demon City. இது ஒரு Japanese movie. First Demon City அப்படிங்கிற இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்தாரலாம். நம்ம ஹீரோவோட பேர் சகாட்டா. நம்ம ஹீரோ சகாட்டா ஒரு அசாசின், ஒரு கான்ட்ராக்ட் கில்லர் மாதிரி. படத்தோடைய ஸ்டார்டிங்ல ஒரு பெரிய கும்பலையே ஒரே ஆளா மொத்த பேரையும் காலி பண்ணிடுவாரு நம்ம ஹீரோ. படம் ஸ்டார்டிங்கே ஃபைட்லேருந்து ஆரம்பிக்கும். அந்த ஃபைட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மொத்த பேருமே போட்டு தள்ளிட்டு நம்ம ஹீரோ அவருடைய வீட்டுக்கு கிளம்புறாரு. ஹீரோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவருக்கு இப்போ ஒரு சின்ன பெண் குழந்தையும் இருக்கு. அவ்வளோதான், இதுதான் கடைசி அசைன்மெண்ட். இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனைக்கும் போக மாட்டோம், வேற வேலையை தேடிக்கிறேன் அப்படின்னு நிம்மதியாக இருக்கலாம்னு நினைக்கிறாரு. நிம்மதியாக இருக்கலாம்னு நினைச்ச ஹீரோவுக்கு திடீர்னு அவருடைய வாழ்க்கையை புரட்டி போடுற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. வித்தியாசமாக மாஸ்க் போட்ட 5 பேர் திடீர்னு ஹீரோவோட வீட்டுக்கு வந்து ஹீரோவை அட்டாக் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோவோட கண்ணு முன்னாடியே ஹீரோவோடைய ஒய்ஃபையும் குழந்தையும் கொலை பண்ணுறாங்க. ஹீரோவையும் ஷூட் பண்ணி கொலை பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோ அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிக்கிறாரு. உயிர் தப்பிச்சாலும் ஹீரோவால் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் இப்போ கோமாவுக்கு போயிட்டாரு. இந்த சம்பவங்கள்லாம் நடந்து 12 வருஷம் ஆகுது. ஹீரோ இன்னும் கோமாவில் தான் இருக்காரு. வினோதமான மாஸ்க் போட்டு இருக்க அந்த 5 பேரும் யாரு? இதுக்காக ஹீரோவோட ஃபேமிலியை அட்டாக் பண்ணாங்க? 12 வருஷமா கோமாவில் இருக்கிற நம்ம ஹீரோ கண்ணு முழிச்சு எழுந்தாரா, திரும்ப வந்து தன்னோட ஒய்ஃபையும் பொண்ணையும் கொலை பண்ணவங்கள தேடி போய் பழிவாங்கினாரா அப்படிங்கிற இந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் இந்த படத்தை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. படத்துடைய கதையை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவிலேருந்து ஹாலிவுட் சினிமா வரைக்கும் நிறைய படங்களில் பார்த்த அதே கதை தான். ஹீரோவோட ஃபேமிலியை கொலை பண்ணிடுவாங்க, ஹீரோ தேடி போய் பழி வாங்குவார் அப்படிங்கிற வழக்கமான ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். என்னதான் வழக்கமான கதையாக இருந்தாலும் அதை சொல்கிற விதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த வழக்கமான கதையை டைரக்டர் பக்காவாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ஒரு வெறித்தனமான ஆக்ஷன் படமாக நம்ம கிட்ட கொடுத்துருக்காரு. படத்தில் எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுக்கு போர் அடிக்காது. அந்த அளவுக்கு படத்தை ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. படம் ஃபுல்லாகவே ரத்தம் தெறிக்க தெறிக்க ஆக்ஷன் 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 தான். என்னதான் ஜாப்பனீஸ் படமாக இருந்தாலும் ஹீரோ வந்து நம்ம இந்தியன் சினிமா ஹீரோ மாதிரி வில்லன்ஸ் எல்லாம் போட்டு பொளந்து கட்டுவாங்க ஹீரோவை. அவ்வளோ அடி வெட்டு குத்து அப்படின்னு எல்லாமே வாங்கியும் ஹீரோ மறுபடியும் எழுந்து சண்டை போடுவார். அதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அப்படியே நம்ம தமிழ் சினிமா ஹீரோஸ் மாதிரியே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் ஹீரோட கையே வெட்டிடுவாங்க. ஆனாலும் அவர் எழுந்து நின்று சண்டை போடுறதெல்லாம் வேற லெவலுங்க. ஆனால் ஹீரோ வில்லன்ஸை வெட்டிக்கிட்டே போவார், அவங்களாம் செத்துருவாங்க. எவ்வளோ வெட்டு வாங்கினாலும் ஹீரோ மட்டும் அசால்ட்டாக நின்று 100 பேருனாலும் சண்டை போட்டு முடிக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஆக்ஷன் படத்தை பொறுத்த வரைக்கும் லாஜிக் அப்படிங்கிறத நம்ம பார்க்கவே கூடாது. படம் நல்லா இருக்கா அப்படின்னு மட்டும் தான் பார்க்கணும். டோட்டலாக Demon City அப்படிங்கிற இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னா சென்டிமெண்ட் கலந்த ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு தரமான ஆக்ஷன் படம். நீங்கள் ஒரு ஆக்ஷன் மூவி லவ்வராக இருந்தீங்கன்னா இந்த படம் உங்களுக்கான படம் தான். ஒரு வெறித்தனமான ஆக்ஷன் படம். கண்டிப்பாக எல்லாரும் ஒரு தடவை வச்சு இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த படம் இப்போ தமிழில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ் டப்பிங் நல்லா இருக்கு, செக் பண்ணி பாருங்கள். படத்தில் 18+ காட்சிகள் அவ்வளோவா இல்லை. படத்தில் வைலன்ஸ் அதிகமாக இருக்குது, ரத்தம் தெறிக்கிற மாதிரியான காட்சிகள் நிறைய இருக்குது. அதனால் ஃபேமிலியோட பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சில சினிமா தகவலோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் 10 யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். Thank you.